வணக்கம் and welcome to Selvamagal channel. இன்னைக்கு சென்னையில் தங்கம், வெள்ளி மற்றும் பிளாட்டினம் என்ன விலைன்றதை பார்க்கலாம். சென்னையில் 1 கிராம் தங்கம் விலை 24 கேரட் ரூபாய் 8771, 22 கேரட் ரூபாய் 8040, 18 கேரட் ரூபாய் 6610. ஒரு சவரன் 22 கேரட் தங்கம் விலை 64,320 ரூபாய். இன்று 1 கிராம் வெள்ளி விலை 108 ரூபாய். 1 கிராம் பிளாட்டினம் விலை 3381 ரூபாய். சென்னையில் பிரபலமாக இருக்கிற சில நகைக்கடைகளில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு மறக்காமல் செல்வமகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.